ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. Migraine இங்கிலீஷ்ல சொல்றது வந்து ஒரு பக்கம் தலைவலி அப்படிங்கிறதுனால ஒற்றை தலைவலின்னு பேர் வந்துச்சு. பட் எல்லாருக்கும் அது ஒரு பக்கமா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அதாவது ஒரு தலைவலியில ஒரு டைப். தலைவலின்னு எடுத்துக்கிட்டாலே பிரச்சனை தான், சாதா தலைவலிங்கிறதே கிடையாது. ஸோ பிரச்சனையற்ற தலைவலிகள்ல ஒரு விதம் வந்து இந்த ஒற்றை தலைவலி. அதுக்குன்னு சில அறிகுறிகள் இருக்கு. அதாவது இத்தனை தடவை இருக்கணும், இவ்வளவு நேரம் இருக்கணும், ஒரு 3 நாள் வரைக்கும் இருக்கலாம். வாந்தி யூஸ்வலா வந்து வாந்தி வர ஃபீலிங்கா அது இருக்கும். சில பேருக்கு வாந்தியே வரும். லைட்டு பார்த்தா கண்ணு கூசலாம், சத்தம் கேட்டா கோவம் வரும், இதை தாங்க முடியாம இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து இருக்கும், இந்த அறிகுறிகள்லாம் சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவோம். ஒற்றை தலைவலி அதாவது Migraine எதுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா காரணம்ங்கிறது ஸ்பெசிஃபிக்கான காரணம்னு கிடையாது. அதாவது இதனால சில ரொம்ப ரேரா வந்து சில விஷயங்கள் கண்டுபிடிப்போம். அதாவது ஒரு ஜெனட்டிக், அதாவது மரபணுல பிரச்சனைகளால Migraine வரலாம், ஒற்றை தலைவலி வரலாம். அதை மீறி வந்து ஸ்பெசிஃபிக்கா மைக்ரைன்ங்கிறது ரொம்ப காமனான ஒரு வியாதி. ஆனா இதுக்கு இதுதான் காரணம்னு கிடையாது. ஆனா வந்தா ஜாஸ்தி ஆகிறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. அதாவது ஒழுங்கா தண்ணி குடிக்க வந்து டீஹைட்ரேஷன் சொல்லுவோம், வெயில்ல போறது, ரொம்ப நேரம் லைட் பாக்குறது, ஸ்க்ரீன் பாக்குறது, அது தவிர வந்து தூக்கம் இல்லாம இருக்கிறது, டென்ஷன் நிறையா இருக்கு. சில பேருக்கு வந்து ஆல்கஹால் குடிச்சா வரும், சில பேருக்கு காஃபி குடிச்சா வரும், சாக்லேட் சாப்பிட்டா வரும். இந்த மாதிரி சில விஷயங்களால ஜாஸ்தி ஆகலாம். பட் இதனாலதான் வருது அப்படிங்கிறதுக்கு ஸ்பெசிபிக் காரணம்னு மைக்ரைனுக்கு கிடையாது. மைக்ரைனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டெஸ்ட்டுங்கிறது கிடையாது. அது ஒரு நல்ல நியூராலஜிஸ்ட் வந்து உங்கள்கிட்ட பேசி இந்தந்த பிரச்சனை இருக்கு, இந்தந்த அறிகுறிகள் சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் மைக்ரைன்ங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு இந்த ஸ்கேன் பண்ணியோ ஒரு எம்ஆர்ஐ எடுத்தோ சிடி ஸ்கேன் பண்ணியோ கண்டுபிடிக்க வியாதி கிடையாது. ஸோ அது அந்த டயக்னோசிஸ் எப்படி கண்டு பார்க்கணும் அப்படின்னா அந்த அந்த க்ரைட்டீரியா இருக்கு. அதாவது உலகளாவியல்ல ஒற்றை தலைவலிக்கு சில க்ரைட்டீரியா இருக்கு. அந்த க்ரைட்டீரியா எல்லாத்தையும் மொத்தத்தையும் பூர்த்தி செஞ்சுச்சுன்னா இது Migraine ஆக வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்படிதான் வைத்தியம் பண்ணணும். மைக்ரைனுக்கோட அறிகுறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தலைவலி, அதாவது மாடரேட் தலைவலி, அதாவது ஓரளவுக்கு லேசா தாங்க முடியாத அளவுக்கு இருக்கணும், அதுதான் மாடரேட் இன்டென்சிட்டி. அது வந்து அட்லீஸ்ட் மாடரேட்டா இருக்கும். சில சிவியர்னா சுத்தமா முடியவே இல்லை, தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குங்கிறது சிவியர் தலைவலி. ஸோ அந்த அட்லீஸ்ட் அந்த மாடரேட் அளவுக்கு தலைவலி இருக்கணும். அதோட சேர்ந்து அது ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 3 நாள் வரைக்கும் குள்ள இருக்கணும். அது கூட சேர்ந்து சில விஷயங்கள் இருக்கணும். அதாவது இந்த வாந்தி வர ஃபீலிங், குமட்டுற ஃபீலிங் இருக்கணும், லைட்டு பார்த்தா கண்ணு கூசுது, சத்தம் கேட்டா முடியல, தாங்க முடியல, இதெல்லாமே வந்து இந்த ஒற்றை தலைவலியோட சிம்டம்ஸ். இது கூட நிறைய சிம்டம்ஸ் வரலாம். இது ஆறான்னு சொல்லுவாங்க. அதாவது தலைவலி வர்றதுக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி லைட் அடிக்கும், அலை அலையா போற மாதிரி இருக்கும். சில பேருக்கு தலை சுத்தல் வரலாம், சில பேருக்கு வந்து கண்ணு இருட்டலாம், சில பேருக்கு வந்து கை கால் மரத்து போறது வரலாம், வாய் குளறுது, இது எல்லாமே வந்து மைக்ரைனோட சேர்ந்து வரலாம். பட் காமனான விஷயங்கள்ல இந்த தலைவலி, வாந்தியோட வர ஃபீலிங், அந்த இந்த லைட்டை பார்த்தா கண்ணு கூசுறது, சத்தம் வந்து தலைவலி ஜாஸ்தியாகும். இதனாலதான் வந்து எல்லாரும் இது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்க சிம்டம்ஸ். இதை தவிர சிம்டம்ஸ் நிறையவே இருக்கலாம். இந்த மூளையில இருந்து எந்த இடத்துல பாதிப்பு ஜாஸ்தியா இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சிம்டம்ஸ் வரும். ஒற்றை தலைவலி எந்த வயசுல வேணா வரலாம். ஆனா ஸ்பெசிஃபிக்கா பார்த்தீங்கன்னா வந்து அதாவது செகண்ட் ஜென்ரேஷன், அதாவது டீனேஜர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த 15, 12, 13 வயசுல இருந்து 20 வயசுக்குள்ளதான் முக்கால்வாசி நேரம் தலைவலி ஆரம்பிக்கும். ஆனா சின்ன குழந்தைகள்லயும் வரலாம், வயதானவர்கள்லயும் இந்த ஒற்றை தலைவலி ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு சின்ன வயசுல லேசா இருந்துகிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா 40 வயசுக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி ஆகுறதும் உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த 45 வயசுக்கு மேல அந்த டைம்லயும் தலைவலி இந்த Migraine தலைவலி அதிகமாகிறதும் இருக்கும். இந்த மைக்ரைனை பொறுத்த வரைக்கும் சிகிச்சைகள் எந்த விதம் பண்ணுவாங்க, வந்த தலைவலி நிக்கிறதுக்கு ஒரு சிகிச்சை அபார்டிவ் தெரப்பின்னு சொல்லுவோம். அதை தவிர வந்து வராம அடுத்து திரும்பி மறுபடியும் மறுபடியும் வராம இருக்கிறதுக்கு நம்ம வழி அதை வந்து ப்ரிவென்டிவ் மெடிக்கேஷன் சொல்லுவோம். இது ரெண்டுமே வந்து மைக்ரைன்ல தேவையான வைத்தியங்கள். இப்போ இது ரெண்டும் தான் வந்து மைக்ரைனுக்கு வைத்தியம் பண்றது அப்படிங்கிறது. ஒன்றும் தலைவலி அடுத்த தலைவலி வராமல் இருக்கணும், வந்த தலைவலி உடனே தீரணும். ஸோ இது ரெண்டுமே வந்து மைக்ரைனோட தீர்வுகள் வைத்தியத்தில் அடங்கும். ஆபத்தானது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒற்றை தலைவலி மாதிரியே சில காரணங்களால வலி வரலாம். அதாவது மூளைக்குள்ள ரத்தம் கசிகிறது சம்டைம்ஸ் ஒற்றை தலைவலி மாதிரி இருக்கலாம். மூளையில ப்ரெஷர் அதிகமா இருந்தாலும் அந்த வலி வந்து ஒற்றை தலைவலி மாதிரி வரலாம். அப்பெல்லாம் வந்து இது வந்து ஆபத்தானது. ஸோ அதெல்லாம் இல்லைன்னு சொல்றதுக்கு தான் ஸ்கேன் எடுப்போமே தவிர ஒற்றை தலைவலி கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்கேன் எடுக்கிறது கிடையாது. அதே மாதிரி இந்த ஒற்றை தலைவலினால பிரச்சனை வரலாமா அப்படின்னா, சில பேருக்கு வந்து இந்த தலை ஜாஸ்தியாகி அதனால வேலை பார்க்க முடியாம, வேற வீட்டை விட்டு வெளியே போக முடியாம அளவுக்கு மோசமாகலாம். ஸோ அப்படி இருக்கிறத நம்ம டேஞ்சர்ஸ்ங்கிறத எடுத்துக்கலாம். ரொம்ப ரேரா இதனால வேற பிரச்சனைகளும் சேர்ந்து வரலாம், வலிப்பு சேர்ந்து வரலாம், கை கால் விழுந்து போறது, ஹெமிப்ளீஜிக் மைக்ரேன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். அதெல்லாம் எல்லாமே ஆனால் ரொம்ப ரேரான விஷயங்கள். Migraine தாக்குதல் வந்துச்சு அப்படின்னா முதல்ல வந்து இந்த தலைவலியை நிப்பாட்ட ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்து எவ்வளோ அந்த உங்க டாக்டர்கிட்ட கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சில மருந்துகள் கொடுத்துருந்தாங்க, உடனே நிப்பாட்ட அபார்ட்டிவ் மெடிசன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது உடனடியாக எடுத்துறது. எவ்வளோ சீக்கிரம், அதாவது தலைவலி ஆரம்பிக்கும் போதே எடுத்தால் தான் அந்த பயன் நல்லா இருக்கும். அதிகமானா எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் விட்டுருவாங்க. அதிகமானதுக்கு அப்புறம் அதோட எஃபெக்ட் கம்மியாக இருக்கும். 2 மாத்திரை 3 மாத்திரையும் எடுக்க வேண்டி இருக்கலாம். அது தேவையில்லாம மாத்திரைகள் நம்ம எடுக்கிறத போய் நிறுத்தும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து டீஹைட்ரேஷன் தலைவலி வந்துச்சுன்னா தண்ணி குடிச்சா சரியாகும், சில பேருக்கு தூங்கினா சரியாகும், சில பேருக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்டா காஃபி குடிச்சா சரியாகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் எஃபெக்ட் சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும். ஸோ யூஸ்வலாக செய்யறது ரெஸ்ட் எடுக்கிறது, லைட்டை பார்க்காம இருக்கிறது, தண்ணி நல்லா குடிக்கணும். அண்ட் தலைவலி நிற்கலை அப்படின்னா அதுக்கு மாத்திரை உடனே போடுறது பெட்டர்.
ப்ரிவென்ட் பண்றதுக்கு தான் வந்து உள்ள ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ரொம்ப முக்கியம். ரெகுலர் எக்ஸசைஸ், ஒரு நாளைக்கு 20 நிமிஷமாவது உடல் பயிற்சி செய்யறது, இல்லை நல்ல தூக்கம், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 7 மணி நேரம் தூக்கம் இருக்கணும், டைமுக்கு சாப்பிடணும், இந்த டென்ஷன் அவாய்ட் பண்றது, ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கிறது, இதெல்லாமே வந்து மைக்ரேனை குறைக்க முடியும். இதை மீறியும் தலைவலி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு மருந்துகள் உண்டு. அந்த மருந்துகள் அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகள் எடுத்துக்கிறோம். அது ஒரு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி சில மருந்துகள், சில இருக்க வியாதிகளுக்கு இந்த மருந்து ஒத்து போகாது, சில பேருக்கு சில மருந்துகள் தான் ஒத்து போகும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்தை சூஸ் பண்ணி போடுறது ரொம்ப முக்கியம்.